அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆடுகள் வந்து தாய் ஆடுகள் நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஆடு வந்து சினையே பிடிக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, எப்போ சினை பிடிக்கும் அப்படிங்கிறது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆடு ஒரே ஒரு குட்டி தான் போட்டுக்கிட்டு இருக்குது, அது ரெண்டு குட்டி மூணு குட்டி போடணும் அப்படின்னா அதுக்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, முதல்ல வந்து ஆடு எப்படி வாங்குறது அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சினை ஆடுகள் வாங்குறது வந்து அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அதே நீங்கள் வந்து ஆடும் குட்டியுமா வாங்கும்போது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா ஆட்டோடைய வளர்ப்பு குட்டியில் தெரிஞ்சிடும். குட்டி வந்து நல்லா ரெண்டு குட்டி இருக்குது, இல்லாட்டி மூணு குட்டி இருக்குது, நல்லா கொழு கொழுன்னு மூணு குட்டியுமே வளர்த்துருக்கு அப்படின்னா வந்து ஆடு நல்ல பால் சத்தான ஆடு அப்படிங்கிற அர்த்தம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட மடுவு, அதாவது அடர்னு சொல்லுவாங்க, மடு வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்தால் ரொம்ப பால் கறக்கும், ரொம்ப பால் இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அது வந்து உள்ளே இருக்கக்கூட உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆல்வியோலை அந்த இந்த மாதிரிக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் பொறுத்து தான் இருக்குது. அதனால மடு பெருசாக இருக்குது அப்போ பால் நிறையா கறக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்ட வேணாம். சில ஆடுகள் சின்ன மடுவாக இருந்தாலும் குட்டி சூப்பராக வளர்த்துருக்கும், பால் சத்தாக இருக்கும், நல்ல பால் வர்க்கமான ஆடாக இருக்கும். அப்போ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆடு வந்து முக்கியமாக பல்லை பார்த்துக்கோங்க. ரொம்ப பல், அதாவது எட்டு பல் சேர்ந்து தேயக்கூடிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஆட்டுகளோட குட்டிகள் எல்லாமே ரொம்ப அந்தளவுக்கு வீரியமாக பெருசாலாம் வராது. அதனால் ஒரு நாலு பல்லுக்கு மேலே உள்ள ஆட்டுகளையே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நாலு ஆறு பல் அப்போனா தான் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ வந்து எல்லாமே அப்படி இப்படி கலந்து தான் இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து மட்டும்தான் வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து மெயினானதாக இருக்கும். ஸோ வீடியோவோட நான் சொல்கிற கருத்தை மட்டும் கேட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த ஆடு இந்த இது முடிஞ்சு பார்த்தீங்களா, இது ரெண்டும் மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா குட்டிகள் வளர்ப்பை வச்சு ஆட்டை நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் வந்து ரெண்டாவது, ஆடு வந்து சினையே பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டுக்கு வந்து மெயினாக வந்து ஈஸ்ட்ரஸ் சைக்கிள்னு சொல்லுவாங்க. ஒரு சைக்கிள் வந்து இருபதுலேருந்து இருபத்தோரு நாள். அப்போ வந்து அதில் ஒரு இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு மணி நேரம் வந்து அது வந்து ரெடியாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கருமுட்டைகள் வந்து கரெக்டாக வந்து ஸ்பெர்மோட ஃப்யூஸ் ஆகி கரெக்டாக சைகோட் ஃபார்மேஷனுக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து குட்டிகள் வந்து சின்ன சின்ன குட்டிகளாக வந்து உள்ளே வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கு இதுதான் வந்து அதுக்கான பீரியடு எல்லாமே. இப்போ பார்த்திங்கன்னா வந்து எப்போ இதை வந்து ஒரு சீசனலாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வந்து ஆட்டுக்கு வந்து ஒரு குளிரான சீசன், அதாவது வந்து ரொம்ப வெயிலாக இருக்கும்போது வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அப்போம்போது வந்து மேக்ஸிமமான ஆடுகள் வந்து செனை பிடிக்காது. அப்போம்போது வந்து ஓவுலேஷனுக்கான சமயமே வந்து இருக்கும். பட் வந்து அக்செப்டன்சி வந்து அவ்வளோவா இருக்காது. அதனால வந்து என்னை பொறுத்தளவில் வந்து எப்படின்னா வந்து ஆடுகளுக்கு வந்து சீசன் வந்து கொஞ்சம் சில்லுன்னு ஆகக்கூடிய சீசன். ரொம்ப பேர் ஆடு வச்சுருக்கவங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க. அதாவது கொஞ்சம் வெயில் காலமாக இருக்கும், சடனாக ஒரு நாள் ரெண்டு நாள் மழை பெய்யும். அந்த மழை பெய்யும் போது கட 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 கடன்னு அதிகமான ஆடுகள் வந்து ஹீட்டுக்கு வரும். ஸோ இதுதான் கணக்கு. அப்போ வந்து நம்ம நினச்சிடக்கூடாது, ஐயையோ நம்ம ஆடு வந்து என்னது ஹீட்டுக்கே வரல, சினையே பிடிக்காது போல் அப்படின்னு வந்து வித்துறாதீங்க. ஸோ இதுதான் வந்து அதில் இருக்கக்கூடியது. அதனால ஒரு சில்லுன்னு ஆகக்கூடிய ஒரு கிளைமேட்டிக் வெதர் வந்து ஆட்டுக்கு தேவை. அப்போது கண்டிப்பாக வந்து செனை பிடிச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஆடு வந்து ஒரே ஒரு குட்டி தான் போடுது, ரெண்டு குட்டி மூணு குட்டி போட மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தலையீத்தில் தலையீத்து, அதாவது வந்து முதல் ஈத்து, முதல் ஈத்தில் வந்து ஒரு குட்டி போடுறது தான் பெட்டர். ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா அதில் வந்து சில டைம் பால் இருக்கும் இருக்காது. அது வந்து மதர் வந்து அதோட குட்டிகளை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடக்கூடிய விதம், டேக் கேர் பண்ணக்கூடிய விதம் வந்து வேரி ஆகும், மாறிக்கிட்டே இருக்கும். சில ஆடுகள் வந்து நல்ல மெச்சூரான ஆடுகள் வந்து நல்லா ஏற்றுக்கிடும். இதே நீங்கள் வந்து சில குட்டிகள்லாம் வந்து ஆறு மாதத்துலேயே வந்து ஆறு டு எட்டு மாதத்துலேயே ஹீட்டுக்கு வந்திருக்கும். அப்போவுமே மொதல் ஹீட்லேயே வந்து கிடாயை வச்சு மேட்டிங் பண்ணிவிட்டு குட்டி வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளாடியே வந்து அஞ்சு மாதம் தானே சென செனக்காலம். அப்போ அஞ்சு மாதத்துல குட்டி ஈனிரும். அப்போ அந்த ஆட்டுக்கு வந்து அந்த குறால்னு சொல்லுவாங்க, அந்த குறாலுக்கு வந்து குட்டியை பராமரிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஹீட்டை விட்டுட்டு ரெண்டாவது ஹீட்டு மூணாவது ஹீட்டில் வந்து பண்ணுங்கள். அதாவது ஒரு ஒரு வருஷமாவது குறைஞ்சது முடியட்டும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ வந்து ஆட்டுக்கான அந்த பக்குவமும் கரெக்டாக வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆட்டுகளில் ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து ஈனிட்டு அதுகளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டேர்ம் ஃப்ளஷிங்னு சொல்லுவாங்க. ஃப்ளஷிங்னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆடு சினை பிடிக்கக்கூடிய காலத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு, அதாவது அடர் தீவனத்தை வந்து கொஞ்சம் கூடுதலாக வைக்கிறது. அப்போ வந்து நம்பர் ஆஃப் அந்த கருமுட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய எண்ணிக்கையை வந்து கொஞ்சம் கூடுதலாக வரும். அப்போ ஆட்டோட ஹெல்த்து வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஹெல்த்து கண்டிஷன் அந்த முட்டை கருமுட்டையோட அளவு கண்டிஷன் வந்து நல்லா இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது ரெண்டு குட்டியாவோ மூணு குட்டியாவோ போடுறதுக்கான பயங்கரமான சான்ஸு அதிகம். இப்படி தான் வந்து நான் படிச்சிருக்கிறேன். அதனால வந்து இதையும் நீங்கள் வந்து ஒரு மழை காலம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் அடர் தீவனத்தை கொஞ்சம் கூட்டி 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 போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அதில் வந்து ரிசல்ட் இருக்கும். ஏன்னா படிக்கிறது அது வந்து சும்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி தான். அப்போ வந்து இது ஒரு கணக்காயிட்டு, இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்டையும் உங்களுடைய டவுட் கமெண்ட் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். அப்படி தான் எல்லா வீடியோலேயும் சொல்லியிருக்கிறேன், அதே மாதிரி நான் பண்ணுறேன். ரொம்பையும் மெலிஞ்ச ஆடுகளில் வந்து ஒரு குட்டி தான் போடும். அதனால தான் வந்து கொஞ்சம் அதுக்கு தீவனங்கள்லாம் நல்லா கொடுத்து அது வந்து ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுற மாதிரி பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதுக்காக ரொம்ப முதல்ல இருந்தே ரொம்ப போட்டு போட்டு ஆடை ரொம்ப கொழு கொழுன்னு ஆக்கிட்டு திரும்ப அப்புறம் வந்து கொழுப்படைச்சிட்டு செனை பிடிக்கல அப்படிங்கிற பிரச்சனையும் வரும். அதனால வந்து ஆடு வந்து எப்போவுமே ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க. அந்த பட்சத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குட்டிகள் ரெண்டு மூணு குட்டி போடும். அப்புறம் வந்து குட்டிகள் போடும்போதும் சரி அதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அப்படின்னா வந்து குட்டிகள் சாவுலேருந்து தவிர்க்கலாம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.